Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு AbiTv Live நம்ம பார்க்க போகிறது நெல்லை சந்திப்பு கைலாசபுரம் பகுதியில் குடிதண்ணீரோடு கழிவுநீர் கலந்து வருவதால் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப் போவதாக பாரதிய ஜனதா கட்சியின் விருந்தோம்பல் பிரிவு வடக்கு மாவட்ட தலைவர் மாரியப்பன் மாநகராட்சி மேயர் ஆணையருக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை மாநகராட்சி தச்சை மண்டலம் 30வது வார்டு கைலாசபுரம் பகுதியில் சுமார் ஒரு மாதத்திற்கும் மேலாக குடிதண்ணீரோடு கழிவுநீர் கலந்து துர்நாற்றத்துடன் வருவதால் அதனை பயன்படுத்த முடியாமல் பொதுமக்கள் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். உடனடியாக இதனை சரி செய்திட வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சியின் விருந்தோம்பல் பிரிவு வடக்கு மாவட்ட தலைவர் மாரியப்பன் தலைமையில் அப்பகுதி மக்கள் நெல்லை மாநகராட்சி பொறுப்பு மேயர் KR Raju அவர்கள் நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவை அளித்துள்ளனர். உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் இதன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தப் போவதாக எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பாரதிய ஜனதா கட்சியின் விருந்தோம்பல் பிரிவு வடக்கு மாவட்ட தலைவர் மாரியப்பன் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
வணக்கம். நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட தச்சை பகுதி 30 வார்டில் வந்து சுமார் 100க்கு ஒரு 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா சமீப காலமாக குடிநீர் பிரச்சனை, சாக்கடை கலந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அது போல சாக்கடையை கழிவு வெள்ள மாட்டேங்காங்க. இதனால் நோய் தொற்று பரவும் அபாயம் அதிகமாக உள்ளது. வயதான பெண்மணிகள், குழந்தைகள் இவங்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. நோய்கள் விரைவாக பரவிக்கிட்டு இருக்கு. இது சம்மந்தமாக பல முறை மனு கொடுத்தாச்சு, எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இந்த முறை நேரில் பார்த்து ராஜண்ணை பார்த்து துணை மேயர் அவர்களை பார்த்து மனு கொடுத்துருக்கு. சரி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பொதுமக்களுடைய உயிருக்கும் குழந்தைகளுக்கும் ஏதாவது சேதம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு இந்த மாநகராட்சி நிர்வாகம் தமிழக அரசு தான் முழு பொறுப்பை ஏற்றுக்கணும். இந்த சரி பண்ணி கொடுக்கலன்னா இப்போ முக்காவாடு பொதுமக்களை திரட்டி பெரிய மாபெரும் போராட்டம் பண்ணிக்கிறத இதன் வாயிலாக தெரிவித்துக்கிறேன்.